Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட ப்ரைஸில் வந்துட்டு இப்போ வந்துட்டு 7000 கட் பண்ணிடுச்சு. ஒரு கிராமுக்கு வந்துட்டு 7000க்கு கீழே இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களாக வந்துட்டு தங்க விலை வந்து ஏறிக்கிட்டே இருந்தது. 7000 கடந்த ஒரு 30 to 40 நாள் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தது கோல்டு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 7000 கட் பண்ணிடும். நீங்கள் இன்னைக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் எவ்வளோன்னு வந்து இருக்கு. நான் வந்து நைட்டு வந்து சொல்லியிருந்தேன் 6980ன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னா $50 வரைக்குமே அங்கே மைனஸ் ஆயிருக்கு. அதனால மேபி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு gold price வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 6945 to 6980 வரைக்குமே இருக்கலாம். இன்னும் வந்து வைடன் ஆயிருக்கு மார்க்கெட். இன்னும் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்து 30 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா, நேற்று நான் ப்ரெடிக்ட் பண்ணதுலேருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா 30 ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. மார்க்கெட் வந்து என்ன ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத காலையில் 10 மணிக்கு தான் நமக்கு தெரியும். அதனால இப்பயே வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறேன். என்னன்னா ஒரு 30 ரூபா வந்துட்டு எக்ஸ்ட்ராவே இறங்கியிருக்கு நேற்று வந்து நான் சொன்ன ப்ரைஸ்லேருந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே யூஎஸ்ல வந்துட்டு $2600ங்கிறது வந்து ஒரு சப்போர்ட் லெவல், அதை வந்து உடச்சிருக்கு. அதே மாதிரி இந்தியாவில் வந்துட்டு 7000ங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல், அந்த லெவலையும் வந்து இன்னைக்கு மார்க்கெட் கட் பண்ணிடும். இது கட் பண்ணதுனால என்ன ஆகும்னா 6800 வந்து சப்போர்ட் லெவலாக இருக்கும் அடுத்த சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலில் இங்கே போகிற ஸ்பீடை பார்த்தா இன்னும் ஒரு வாரத்தில் கட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி கட் பண்ணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா பொறுத்து வந்து பண்ணுங்க. நேற்று ப்ரெடிக்ட் பண்ணதோட இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் இறங்கியிருக்கு, நல்லாவே இறங்கியிருக்கு. சந்தோஷமான செய்தி தான். ஏன்னா தொடர்ந்து வந்து gold price வந்து இறங்கிட்டு இருக்கு, நாலாவது நாளாக தொடர்ந்து இறங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து 7400லேருந்து இப்போ வந்துட்டு 7000 வந்து கட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு 6940 to 6980 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேபி நேற்று சொன்னதோட நேற்று வந்து 6980 தான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால gold price வந்துட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அங்கே $50 நேற்று நைட்டு நான் வந்துட்டு நெக் டு நெக் இருக்குது, என்னால் ஒன்றுமே சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்துட்டு நல்லாவே உடச்சி இறங்கிருச்சு. அதனால தான் பொறுமையாக வீடியோ போட்டேன். நேற்று $20 இருந்து இப்போ இன்னும் திரும்பி $30 மைனஸ் ஆயிருக்கு. அதனால் gold price வந்து தொடர்ந்து இறங்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பொறுமையாக பார்த்து நிதானமாக உங்களால் பண்ண முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த நேற்று வந்து சொல்லியிருந்ததோட இன்றைக்கி வந்து இன்னும் ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்குங்க. அதுதான் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். காலையில் 10 மணிக்கு பார்ப்போம். நான் ப்ரெடிக்ட் பண்ணது இந்த ரேஞ்சில் இன்னும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.